நேற்று நடைபெற்ற தவச நிகழ்ச்சியில் தமிழ் கைதிகள் தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டன.
ඒගොල්ලන් කරන එක යෝජනාව තමයි KP. ඒකට දැන් එක්කෙනෙක් අවුරුදු 14ක් සැකේ පිට හිරේ ඉඳලා එයා එළියට ආවා.
அவர்கள் முன்வைக்கும் ஒரு யோசனையை கேபி 14 வருடங்கள் ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்து வெளியே வந்துள்ளார்.
දැන් ක්‍රිමිනල් එකක් ගෙදර තිබ්බා කියන එක දැනුම් දුන්නේ නැහැ.
அவரது வீட்டில் கிரைனைட் ஒன்று இருந்தமை தொடர்பில் அறிவிக்காமை தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டதாக கூறியுள்ளார்.
බලනකොට එයා වැඩ කරන්නේ කාටද? කරුණා අම්මාන්ගේ උපදේශ පරිදි එයා වැඩ කරනවා. ඒකට කරුණා අම්මාන්ට මේ නියෝජ්‍ය ඇමතිකම දුන්න ගමන්, නියෝජ්‍ය නායකකම දුන්න ගමන් ඒ වෙලාව ඒගොල්ලන් අහනවා ඇයි අපි උපසභාපති KP ආයුධ එක ප්‍රධාන එතුමා කියලා අවන්ගාඩ් කියලා.
பார்க்கும்போது அவர் யாருடன் செயற்பட்டுள்ளார்? கருணா அம்மானின் ஆலோசனைக்கேற்ப அவர் செயற்பட்டுள்ளார். கருணா அம்மானுக்கு பிரதி அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது, உப தவிசாளர் பதவி வழங்கப்பட்டது. அவ்வாறு என்றால் ஏன் எம்மை இவ்வாறு கவனிக்கிறீர்கள் என்பதனை தமிழ் கைதிகள் வினவுகின்றனர்.
අවන්ගාඩ් එහා පැත්තේ ඉස්සරහට ගෙනාවේ මේ KP.
நீங்கள் இன்று அவன்கார்ட் ஆயுதம் தொடர்பில் கூறினீர்கள். அவன்காட்டுக்கு முன்னதாகவே கேபிஏ ஆயுதம் கொண்டு வந்தார்.
අවන්ගාඩ් ලංකාව නීතියක් තියෙනවනේ.
கொழும்பு துறைமுகத்திலேயே ஆயுதங்களை இறக்க முடியும் என்று இலங்கையில் சட்டம் ஒன்று உள்ளது.
කොළඹ වරාය තමයි වෙපන් එක වහන්න පුළුවන් කියලා. නමුත් මේකට ඇවිල්ලා තියෙන ගෝල්ඩ්. හරිද? දැන් මේ වෙපන් දැන් ඇත්තට ලංකාවේ නීතියක් තියෙනවා.
எனினும் அந்த ஆயுதங்களை அவன்கார்ட் காலிக்கு கொண்டு வந்துள்ளனர்.
කොළඹ වරායෙන් තමයි ගේන්න පුළුවන්.
கொழும்பு துறைமுகத்தில் சுங்கம் இருப்பதனால் அந்த துறைமுகத்தினூடாகவே ஆயுதங்களை கொண்டு வர முடியும் என்று இலங்கையில் சட்டம் ஒன்று உள்ளது.
එතන තමයි කස්ටම්ස් තියෙන්නේ. නමුත් ගෙනාවේ කොහෙද? ගෝල්ඩ්. ඒ වුණාට LTT ඒ ගෙනාවේ කවුද?
எனினும் எங்கு கொண்டு வந்தனர்?
ගෙනාවේ KP. එයා ඉන්නවා ඉස්සරහ රටේ හැමෝම දන්නවා ඉන්න ඇමතිලා ඒවා KP කෝ KP කෝ ගෝඨා එලි කරන්න කියලා.
அவன்கார்ட் காலிக்கு கொண்டு வந்தது. LTTக்கு ஆயுதம் கொடுத்தவர் யார்? கேபி அல்லவா? இன்று அரசாங்கத்தில் அமைச்சர்களாக உள்ள பலர் கடந்த அரசாங்கத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களாக இருந்த போது கேபி எங்கே, கேபி எங்கே என்று கூறினர்.
අවංගාඩ දැන් ලංකාවේ නීතියක් තියෙනවනේ. කොළඹ වරාය තමයි වෙපන් එක වහන්න පුළුවන් කියලා. නමුත් මේකට ඇවිල්ලා තියෙන ගෝල්ඩ් LTT ගෙනාවා මුල්ලතිව්.
கோட்டாபய அதனை வெளிப்படுத்த வேண்டும் என்று அன்று கூறினார்கள்.
හරි.
கேபியின் பணம் எங்கே?
ගෝඨා එලි කරන්නත් නෑ. දැන් ඉන්නේ ආරක්ෂා ලේකම්ලා එලි කරන්නත් නෑ.
அதனை கோட்டாபய வெளியிடவும் இல்லை.
හේතුව තමයි
தற்போதுள்ள பாதுகாப்பு செயலாளர் வெளியிடவும் இல்லை.
බලන්න සැකේ පිටේ නමුත් එලිපිට මේ යුද්ධ කරපු කට්ටිය අනිත් එක කරන්න පුළුවන්.
அதற்கு காரணம் என்னவென்றால் கேபியின் பணம் அதனை விட பலமிக்கது. தாம் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் யுத்தம் செய்தவர்கள் வெளியில் உள்ளதாகவும் கைதிகள் கூறுகின்றனர்.
යුද්ධ අවසානය වෙනකොට අන්තිම වෙලාව වෙනකන් 2009 සටන් කරපු LTT ඔයගොල්ලන් රිහැබිලිටේෂන් කරලා එළියට දාන්න පුළුවන්.
அத்துடன் யுத்தத்தின் இறுதி தருணம் வரை 2009 ஆண்டு வரை போராடிய LTTE உறுப்பினர்கள் 12,000 பேரை புனர்வாழ்வளித்து சமூகமயப்படுத்த முடியும் என்றால் சந்தேகத்தின் பேரில் உள்ள தம்மை ஏன் விடுதலை செய்ய முடியாது என்று கைதிகள் கேள்வி எழுப்புகின்றனர்.
12,000ක් එළියට දාන්න පුළුවන්. අපි ඇත්තට ආයුධ ගත්තේ අපි උවමනාවට ඒකට කරුණාකර ඔබතුමාලා කියපු එක දාගන්න 1977 කියපු එක අපි කරේ සමහරවිට එළියට ගන්න කියලා අහනවා.
அத்துடன் தாம் ஏன் ஆயுதம் ஏந்தினோம் என்பது குறித்தும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். அந்த காலத்தில் வெறுமனே ஆயுதம் ஏந்தவில்லை என்று தெரிவிக்கின்றனர்.
කියලා ඊට තමයි ඉන්දියන් ජනතාවට පුදිය තලමුරේකට කරුණාමන් කියනවා ප්‍රභාකරන් නෙමෙයි යුද්ධ කරේ මම අයින් වුණ ගමන් ප්‍රභාකරන් යුද්ධ කරන්න බැරි වුණා.
1977 ஆண்டு நீங்கள் கூறியதையே நாங்கள் செய்தோம், எனவே தயவு செய்து எங்களையும் விடுதலை செய்யுங்கள் என்று அவர்கள் கூறுகின்றனர்.
මම තමයි ඒකේ හිටපු නායකයා. ඒක තමයි වගේ කවුද?
அண்மையில் இந்தியாவின் புதிய தலைமுறைக்கு கருணா அம்மான் வழங்கியிருந்த பேட்டியில் பிரபாகரன் யுத்தம் புரியவில்லை என்றும் தானே யுத்தம் செய்ததாகவும் கூறியிருந்தார்.
වෙලා ඉන්දියාවේ කියනවා ඉන්දියන් ජනතාවට පුදිය තලමුරේකට කරුණාමන් කියනවා ප්‍රභාකරන්.